Bharatiya Janata கட்சியை சார்ந்தவர்கள், ஆளுகிறவர்கள் இதற்கு விளக்கம் சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பெண்ணை அதிகாரத்தில் அமர வைத்து அவர்களை செயல செயல்பட விடாமல் தடுப்பது என்பது பாவத்திலும் பெரும் பாவமாகும். அந்த வகையிலே இந்த இடஒதுக்கீட்டு மசோதாவை கொண்டு வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழலையும் இன்றைக்கு உருவாக்கி இருக்கிறது இந்த அரசு. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலே ராஜீவ்காந்தி அவர்கள் இதை அறிமுகப்படுத்தினார். ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு இது நிறைவேற இருக்கிறது. முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு, மக்கள் தொகையிலே பாதியாக இருக்கிற ஐம்பது விழுக்காடாக இருக்கிற மிகப்பெரிய ஒரு சமூகத்திற்கு நாம் முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு அளிக்க முன்வந்திருக்கிறோம். ஏதோ இறக்கப்பட்டு அவர்களுக்கு நாம் தருவதை போல முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு பிறகு இது நிறைவேற இருக்கிறது. ஆனால் எப்போது இது நடைமுறைக்கு வரப்போகிறது? ஏற்கனவே பலமுறை அறிமுகப்படுத்தப்பட்டு நிறைவேற்றப்படவில்லை. இப்போது நிறைவேறப் போகிறது. ஆனால் நடைமுறைக்கு வருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி முப்பத்தி மூன்றிலே தான் இது நடைமுறைக்கு வரும் என்று எண்ணத்தக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
Yes.
எப்போது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப் போகிறோம், எப்போது டீலிமிட்டேஷன் என்பதை செய்ய போகிறோம், இவற்றையெல்லாம் முடித்துக் கொண்டு எப்போது இதை நடைமுறைப்படுத்தப் போகிறோம் என்கிற கேள்வி எழுந்துள்ளது.
Thank you. Thank you.
இதனை உடனே நடைமுறைப்படுத்துவதற்குரிய எந்த முனைப்பும் இல்லாமல் இந்த மசோதாவை ஏன் அறிமுகப்படுத்த வேண்டும்? வரவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தலுக்காக, மகளிரின் வாக்கு வங்கிக்காக நாடகமாடுகிற ஒரு அரசியலாகத்தான் இதை நான் பார்க்கிறேன்.
Thank you. Sri Sad- Srimati Satabdi Roy ji, just two minutes.
ஆ- ஆளும் கட்சியின் இந்த போக்குகள் மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு நாடக அரசியல் என்பதை சொல்லி விரை-
Thank you.